பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இந்தியாவும் ஜெர்மனியும் முடிவு செய்துள்ளன. பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பினை ஏற்று ஜெர்மனி அதிபர் ஃபெட்ரிக் மெர்ஸ் இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திற்கு இன்று அதிகாலை வருகை தந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து காந்தி நகரில் இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினர். ஆலோசனைகளுக்கு பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, பாதுகாப்பு, வணிகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து விரிவாக இருவரும் ஆலோசனை நடத்தியதாக கூறினார். இந்த ஆலோசனைக்கு பிறகு முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தானதாக குறிப்பிட்ட பிரதமர், இரு நாடுகளும் உலக அளவில் அமைதி நிலவ வேண்டும் என்றும் ஸ்திரத்தன்மை இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக கூறினார். இருதரப்பு பேச்சுவார்த்தையின் மூலம் $50 பில்லியன் மதிப்பிலான வணிக ஒப்பந்தங்களும் கையெழுத்தானதாக பிரதமர் குறிப்பிட்டார். அரசுமுறை பயணமாக முதன்முறையாக இந்தியாவிற்கு வந்துள்ள ஜெர்மானிய அதிபரின் பயணம் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்று வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜெர்மனி அதிபரின் பயண விவரங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த பயணத்தில் பல முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும் என்று அவர் குறிப்பிட்டார். இலக்கை நோக்கி தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணை சோதனையை DRDO வெற்றிகரமாக மேற்கொண்டது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு நடத்திய இந்த சோதனைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த சோதனை தற்சார்பு தேசத்தை உருவாக்குவதற்கான ஒரு முக்கிய மைல்கல் என்றும் அமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் PSLV-C62 rocket இன்று விண்ணில் ஏவப்பட்ட போதிலும் தொழில்நுட்ப குறைபாட்டின் காரணமாக இலக்கை சென்றடைய தவறியது. பாதுகாப்பு மற்றும் புவி கண்காணிப்புக்கான EOS-N1 செயற்கைக்கோளோடு PSLV-C62 rocket திட்டமிட்டபடி ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து இன்று காலை 10:18 விண்ணில் ஏவப்பட்டது. எனினும் ராக்கெட்டின் மூன்றாம் கட்ட நிலையின் போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் இலக்கை சென்றடைய தவறியது. மூன்றாம் கட்ட நிலையின் போது ராக்கெட் எரிந்து முடிவடையும் தருவாயில் அதன் செயல்பாடுகளில் குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் இந்த குறைபாடு குறித்து விரிவான ஆய்வு நடத்தப்பட உள்ளதாகவும் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் தெரிவித்தார். மேற்குவங்க மாநிலத்தில் SIR பணிகளில் முறைகேடுகள் நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் விளக்கமளித்த தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. Trinamool Congress MP Derek O'Brien தொடர்ந்து வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை வரும் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அயலக தமிழர் தினத்தையொட்டி இரட்டைத்தள மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள கலாச்சார கட்டிடங்களை சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் வகையில் இந்த பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேருந்தை பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். சென்னை அடையாறிலிருந்து மாமல்லபுரம் வரை 3 மின்சார டபுள் டெக்கர் பேருந்து சேவை இயக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற விழாவில் அயலக தமிழர்களுக்கான விருதுகளை வழங்கி கௌரவித்தார்.
தொடர்ந்து உரை நிகழ்த்திய அவர், 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது தமிழினத்தின் வரலாறு என்று கூறினார். நாடுகளும் கடல்களும் நம்மை பிரித்தாலும் மொழியால் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம் என்றும், சாதி மத வேறுபாடுகளை கடந்து நம்மை ஒன்றிணைக்கும் சக்தி மொழிக்கு உண்டு என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார். தவெக தலைவர் விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் வேறு கட்சிகள் இடம்பெறுவது குறித்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் முடிவெடுப்பார்கள் என்றார். தமிழகத்தில் திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் தங்கள் கூட்டணியின் நோக்கம் என்றும், தொகுதி பங்கீடு குறித்தும் அமைச்சர் பதவி குறித்தும் வெளிவரும் தகவல்கள் அனைத்தும் வதந்தி என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார். இதனிடையே அவர் வெளியிட்டிருக்கும் சமூக வலைதள பதிவில், பெண்கள் பாதுகாப்பை களவாடும் திமுகவின் கருப்பு சிவப்பு படைக்கு அரசு நடவடிக்கை எடுக்காதது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறையின் ஏவல் துறையாக மாறி குழந்தைகள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை சூறையாடுவதுதான் திமுகவின் ஒரே சாதனை என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அளித்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக மகளிர் அணியின் சார்பில் சென்னை தியாகராய நகரில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் 2026 தேர்தலுக்கான பயிலரங்கு துவக்க விழா நடைபெற்றது. பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய வானதி ஸ்ரீனிவாசன், தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றிக்கு உழைக்க மகளிர் அணியினர் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.